கிறிஸ்தவ ஜனங்களை உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால் prabin dino பற்றி. அதாவது prabin dino வந்து நிறைய கள்ள போதனைகளை வந்து விசுவாசிகள் மத்தியில் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அதாவது ரட்சிக்கப்பட்டவர்கள் வந்து ரட்சிப்பை இழக்க முடியாது என்று. அதில் அவரை குறித்து நான் என்னுடைய சேனல் நிறைய வீடியோக்கள் பதிவிட்டுள்ளேன். இது வந்து எனக்கும் பிரபிண்டினோவுக்கும் தனிப்பட்ட இதுகள் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அதை prabin dino போதிப்பது பிரபிண்டினோவோட போதனை கிடையாது. அதையும் நீங்கள் கிறிஸ்தவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு பின்பதாக நிறைய கோட்பாடுகள் வைத்து நிறைய பேர் வைத்து விட்டு சென்றதை அவர் எடுத்து அப்படி போதித்து கொண்டிருக்கிறார். அதனால் நான் அவரை குறித்து பேசுகிறதுனால அவருக்கு எதிராக நான் பேசுகிறேன் இல்லை. அவருக்கு பின்னாக வைத்திருக்கிற அந்த கோட்பாட்டை எடுத்து இவர் பேசிக்கொண்டிருக்கிறார்களா, அந்த கோட்பாடுக்கு எதிராக தான் நாங்கள் வந்து பேசிக்கொண்டிருக்கோம். அந்த கோட்பாடு வந்து கிறிஸ்துவினுடைய கோட்பாடு கிடையாது. அது ஒரு கள்ள போதனை, அது கிறிஸ்துவுக்கு விரோதமான போதனை. அதைத்தான் நான் ஆணித்தரமாக ஒவ்வொரு வீடியோவிலும் பதிவிட்டு கொண்டு வருகிறேன். அதாவது prabin dino, அதனால் நான் prabin dino என்று நான் கூறினாலே நீங்கள் அந்த கோட்பாடை சிந்தித்துக் கொள்ளுங்கள். அந்த கோட்பாடு வந்து எவ்வளோ தவறமானது என்பது. இதே மாதிரி கோட்பாடு இது இவங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து பண்ணி கொண்டிருக்காங்க. இதே போல் தான் லெனின், அவங்களும் அதே கோட்பாடில் உள்ளவங்க தான். அதனால் இவங்க வந்து என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்றால், ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிப்பை இழக்க முடியாது என்று prabin dino போதித்து கொண்டிருக்கிறார். அதாவது நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை ரட்சிக்கப்பட்டுட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு 100% ஷூரிட்டி, நீங்கள் வந்து ஹெவனுக்குள்ளே போயிடலாம்னு சொல்லி prabin dino வந்து போதித்து கொண்டிருக்கிறார். ஆனால் வேதம் வந்து அப்படி போதிக்கவில்லை. இவர் ஷூரிட்டி கொடுக்கறதுக்கு முதல்ல இவர் யார்? இவருக்கு தீர்ப்பு கொடுக்க முதலாவது இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஒருத்தன் ஹெவனுக்குள்ளே போவானா போக மாட்டானா, இல்லை ஜீவ புஸ்தகத்தில் அவன் பேர் எழுதப்படுமா, இல்லை அந்த எழுதப்பட்ட பேரை கிறுக்கி போடுறதுக்கோ அந்த அதிகாரம், அந்த தீர்ப்பு இதெல்லாம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், இதெல்லாம் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவுக்கு, பிதாவுக்கு, அவருக்கு தான் அது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் அவர் தான் இந்த உலகத்தில் வந்து நமக்காக எல்லாருடைய பாவங்களையும் சுமந்து சிலுவையில் வெற்றி சிறந்தார். அவர் வெற்றி சிறந்ததன் நிமித்தம் அந்த நியாய தீர்ப்பு கொடுக்கின்ற அதிகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதை தான் வேத வசனம் நமக்கு வந்து தெளிவாக வந்து போதிக்கின்றது. அந்த வசனத்தையும் நான் இந்த வீடியோவில் கீழே டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து தான் வந்து தீர்ப்பை கொடுக்கணும். அதாவது ஒருத்தன் வந்து ரட்சிக்கப்பட்டுட்டானா அவன் வந்து ஹெவனுக்குள்ளே போகிறானாங்கிறத தீர்ப்பு வந்து கடவுள் கொடுக்க போகிறார். அதே போல் தான் இப்போ ஒருத்தன் ரட்சிக்கப்பட்டிருக்கான், நீ ரட்சிப்பை இழந்துட்ட, அவ்வளோதான், நீ நம்ம போகவே முடியாது, நீ ஹெவனுக்குள்ளே போகிற தகுதியை நீ இழந்துட்டேன்னு நானும் போதிக்க முடியாது. நானும் அது வந்து தீர்ப்புக்கு ஏதுவாகிவிடும். ஒருத்தன் ரட்சிக்கப்பட்டவன் அவன் ரட்சிப்பை இழந்துட்டானா இழக்கலையாங்கிறது அது கடவுள் தான் வந்து முடிவு பண்ணுவார். அதனால் நான் இப்போ போய் ஒருத்தன்ட்ட போய் நீ ரட்சிப்பை இழந்துட்டடா, அவ்வளோதான், இனிமேல் ஹெவனுக்குள்ளே போக முடியாதுன்னு நான் சொல்கிறது எவ்வளோ தவறானதோ அதே போல் தவறானது நீ ஒன்ஸ் சேவ்ட் ஆகிட்டடா, நீ வந்து ரட்சிப்பை இழக்கவே முடியாதுன்னு போதிக்கிறதும் ரெண்டும் மிகவும் மோசமான ஒரு போதனை. இதை கிறிஸ்தவர்களை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால் பிரபிண்டினோவுக்கும் நான் இதை எச்சரிக்கிறேன். அவருக்கு பின்னால் இருந்து செயல்பட்டுகிறவர்களுக்கும் நான் எச்சரிக்கிறேன். அவர்கள் பின்பதாக இருந்து கொண்டு நிறைய சபைகள் தான் இந்த போதனையை வந்து வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த சபைகளுக்கும் நான் எச்சரிக்கிறேன்.
வேதத்தோடு விளையாடாதிருங்கள். கிறிஸ்துவின் இரத்தத்தின் நிமித்தமாக புதிய ஏற்பாடு அவர் சம்பாதித்து வைத்திருக்கிறார் விசுவாசிகளுக்காக. அவருடைய அந்த வேதத்துக்கு விரோதமாக வந்து விளையாடாதிருங்கள். ஏனென்றால் நீங்கள் இப்போ வேறு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு போகணுன்னா நீங்கள் அதை போயிருங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் வேதத்தை எடுத்து அவர் வேதத்தில் இல்லாததும் வேதத்தை அப்படியே மாற்றி நீங்கள் பேசி கொண்டிருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வந்துவிடும். அதற்காக தான் இன்றைக்கு கிறிஸ்துவ மீது உள்ள பாரத்துடன் நான் இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். ஏனென்றால் நீங்கள் வேறு எதோட விளையாடுறதுனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் கடவுள் ரத்தத்தினால் சம்பாதித்து வைத்த வேதத்தை எடுத்து வைத்துட்டு நீங்கள் விளையாடாதீங்க. இது இன்றைக்கு கிறிஸ்துவின் நிமித்தமாக நான் இதை உங்களுக்கு எச்சரிக்கிறேன். கிறிஸ்துவின் அந்த அந்த பரிசுத்தாவின் ஏவுதல் நிமித்தமாக நான் இதை எச்சரிக்கிறேன். நீங்கள் தெரிந்து செய்கிறீங்களோ இல்லை தெரியாமல் செய்கிறீங்களோங்கிறது அது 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 ரெண்டாவது. ஏனென்றால் இப்போ வேறு ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணுறான், ஒருத்தன் ஏமாற்றிட்டு போயிட்டான், ரூபாயை வாங்கிட்டு ரூபாயை கொடுக்காம போயிட்டான் கூட, அது கூட ஆக்கினையை வந்து அதுவும் தவறு தான், அதுவும் ஆக்கினையை தான் கொண்டு வரும். ஆனால் அதை விட இயேசு கிறிஸ்துவின் சொந்த ரத்தத்தினால விசுவாசிகளுக்காக எழுதப்பட்டுள்ள அந்த வேதத்தை நீங்கள் மாற்றி பேசுகிறது எவ்வளோ பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும், எவ்வளோ பெரிய ஆக்கினையை உண்டு பண்ணும் என்பதை prabin dino போன்றவர்களும் அவருக்கு பின்னாடி இருக்கிற கோட்பாடுக்காரர்களும் தயவு கூர்ந்து நீங்கள் சிந்தித்து மனம் திரும்புங்கள். இது உங்களுக்கு கிறிஸ்துவின் இடத்திலிருந்து வருகின்ற எச்சரிக்கை. தயவு கூர்ந்து அப்படிப்பட்ட அந்த ரட்சிப்பை இழக்க முடியாதுங்கிற அந்த போதனையெல்லாம் தயவு கூர்ந்து விட்டுவிடுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தார்? நீங்கள் ஒரு சாதாரண மனிதன் தான், புரியுதா? அந்த தீர்ப்பு செய்கிறவர் கர்த்தரே, கடவுளுக்கு மாத்திரம்தான் அந்த அத்தாரிட்டி இருக்குது. அதனால் நீங்கள் இங்கே வந்துட்டு பெரிய வந்து மாதிரி உட்காந்துக்கிட்டு அப்படி மைக்கில் பேசிக்கிட்டு அதை நீ ரட்சிப்பை இழக்க முடியாதுடா, நீ ரட்சிப்பை இழந்துட்டடா அப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? நீயா அந்த விசுவாசிகளுக்காக போய் சிலுவையில் அடிக்கப்பட்ட? கடவுள் தானே நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தினார். அப்படின்னா அவருக்கு ஒருவருக்கு மாத்திரமே இந்த மனிதர்களுக்குள்ள கொடுத்த தீர்ப்பை கொடுக்குற அத்தாரிட்டி அவருக்கு ஒருவருக்கு மாத்திரமே உண்டு. அதனால் கடவுளுக்குரியதை நீங்கள் எடுத்துக்கொண்டு விட்டு ஆக்கினியை அடைந்து விடாதீர்கள். தயவு கூர்ந்து ஆதலால் இப்படிப்பட்ட போதனை கொடுத்து கொண்டிருக்கிற இந்த கோட்பாடுகள் சிக்கி கொண்டிருக்கிற இந்த சபைகள் ஒவ்வொருத்தருக்கும் நான் கிறிஸ்துவின் நிமித்தமாக எச்சரிக்கிறேன், தயவு கூர்ந்து மனம் திரும்பி விடுங்கள். இதை நம்ம வேதத்தோட இன்னும் ஆழமாக நாம் பார்ப்போம். ஜீவ புஸ்தகத்தில் வந்து பெயர் எழுதப்பட்டிருக்குது. நான் எழுதப்படவில்லை என்று நான் கூறவில்லை. அந்த வசனத்தை நான் இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் வந்து பாருங்கள்.